ஒரு தண்ணிக்குள்ள போயிருச்சு பாருங்க. அரவாசி வல்லம் தண்ணிக்குள்ள போயிருச்சு. அரவாசி வல்லம் தாங்க மேல இருக்கு. பாருங்க எவ்வளவு ஆழம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வீட்டுக்குள்ள போனா இன்னும் பள்ளமா தான் ஆகிட்டே போகும்.
வீட்டுக்குள்ள தூங்கவே முடியல, சேர்ல தான் உட்காந்து இருந்திருக்கு. ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாமே தூங்க முடியாம ரொம்ப அவதிப்பட்டிருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லாம ரொம்ப கஷ்டம்.
தூத்துக்குடியில நிக்காம ஒரு 3 நாளா மழை பேஞ்சிட்டே தான் இருக்கு. எங்க வீடு சைடு ஃபுல்லாமே முட்டளவு தண்ணி ஏறி போச்சு. அதே மாதிரி கடற்கரை கிட்ட போய் பார்த்தோம்னா வள்ளங்கள் ஃபுல்லாமே முழுகி தாந்து போச்சுங்க. நிறைய வள்ளங்கள் சேதாரம் ஆயிட்டு பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் வந்து கடலுக்குள்ள முங்கி போச்சுங்க. அதே மாதிரி நம்ம உப்பளத்தை பாருங்க. நம்ம இது மூலியமா தான் நம்மளுக்கு வந்து உப்பு கிடைக்கும் சோத்துக்கு. அப்ப அந்த உப்பளமுமே முங்கி போச்சு. இப்போ நம்ம ஒரு 2 மாசத்துக்கு உப்பே விளையாத மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சுங்க. நம்ம வந்து கடுமையான வெயில் அடிச்சதுக்கப்புறம் தான் தண்ணி ஃபுல்லாக இதானதுக்கப்புறம் தான் நமக்கு உப்பு கிடைக்கும். இனிமே வந்து உப்போட விலை வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடலுக்கு மேலே நடக்கிற விஷயத்தையும் மட்டும் கிடையாது, தண்ணிக்குள்ள நடக்கிற விஷயம், அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி என்ன சுற்றி நடக்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம YouTube channel Wind Fisherman subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ள போலாங்க. நேற்றை விட நம்ம வீட்டை சுற்றி இன்னைக்கு சரியான மழை. இருங்க வெளியே போய் காட்டுறேன். எப்படி சென்னையில் கட்டின மாதிரியே கட்டி கிடக்கும் பாருங்களேன். இப்பவும் மழை விழுந்துட்டே தான் இருக்கு. ஒரு 3 நாளாக தொடர்ந்து அடித்த மழைங்க. மழை வந்து நிற்காம அன்ஸ்டாப்பபிளாக அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. அப்படியே சின்ன சின்ன தூறலாக தான் விழுந்துக்கிட்டு இருக்கு. பெருசாலாம் அந்த அளவுக்கு விழ மாட்டேங்குது. ஏன்னா சின்ன சின்ன தூறலாக விழுந்தே எவ்வளோத்துக்குள்ளே கெட்டி போயிருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த தண்ணி வந்து பார்க்கறதுக்கு காட்டாறு கணக்காக ஓடுது பாருங்களேன். இதெல்லாம் எங்கே ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உப்பளம் இருக்குது. உப்பு பாலத்தை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்குங்க இந்த தண்ணி ஃபுல்லாமே. இப்போ வண்டியை வெளியே எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன். ஏன்னா வண்டி இப்போ வெளியே எடுக்க முடியாது. தண்ணி இன்ஜின் வரைக்கும் வந்துருங்க. இன்ஜின் வரைக்கும் வந்துருச்சுன்னா இன்ஜினுக்குள்ளே தண்ணி ஏறிடுச்சுன்னா அதான் இப்போ வண்டி வெளியே எடுக்கலை, வண்டி வீட்டுக்குள்ளே தான் நிற்கி. இப்போ நம்ம அப்படியே நம்ம பசங்க யாராவது அங்கே மெயின் ரோட்டில் நிற்பாங்க. அப்படியே அவங்க கூட நம்ம கடைக்கரைக்கு போகலாங்க. கடைக்கரையில் போய் காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த Wind Fisherman சேனலுக்கு கொடுங்க. பாருங்க, என் வண்டி வந்து வீட்டுக்குள்ளே இருக்குங்க. இப்போ வெளியே எடுத்தோம் அப்படின்னா இன்ஜின்லாம் முங்கிரும். ஏன்னா முட்டளவு தண்ணி இருக்குது. ஆக்சுவலாக வண்டி வீட்டுக்குள்ளே எடுத்து விட வேண்டியதானே. பாருங்க எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. இங்கேயே முட்டளவு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி பார்க்கறதுக்கு அப்படியே காட்டாறு கணக்கா ஓடுது பாருங்க. ஒரு ஆறு கணக்கா ஓடிக்கிட்டு இருக்குங்க சல்லுன்னு. பாருங்க நீஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல போய் சில்லுன்னு ஒரு குழியில போட்டுரு.
பாஞ்சிரும் விட்டு.
இப்ப யானை இந்த டயத்துல வண்டி வெளியே எடுக்க?
ஓ, வண்டி உள்ள ஆழமா இருக்குப்பா வீடு.
அப்படியா?
ஆமா, அதனாலதான் வீடியோ போடுறோம்.
இங்க பாருங்க எவ்வளவுக்குள்ள முங்கி போயிருக்கு. வண்டி வெளியே வர மாட்டேங்க. புது வண்டி இப்பதான் எடுத்த அந்த வண்டியவே.
இப்பதான் எடுத்தா ஒரு 3 நாள் 4 நாள் தான் இருக்கும்.
இல்ல இல்ல அங்க விட இது ஆழமா இருக்குல்ல, அங்க விட இது ரொம்ப ஆழம் தெரியுதா? வண்டி எப்படி இப்படி கொண்டு போற? எப்படி இப்படி வண்டியை கொண்டு போற? அதான் நல்லது. அப்படி போகாத, போனா நம்ம வண்டியை வெளியே எடுக்க முடியாது. அப்படி நைஸ் கோட்டிங்ல அடிச்சு விட்டுரு. யானை திருக்கிற திருக்காதுல.
எங்க இருக்கு?
இல்ல தண்ணி இல்ல சைலன்சர் குழாய் ஃபுல்லா தண்ணி இறங்கி இருக்கும். நல்லா திருக்கல,
அதுதான் தெருக்கு ஜாஸ்தி.
நல்லா திருக்கு, உட்கார வச்சு திருக்கு. இங்க பாரு, தண்ணியா வருது பாரு.
தெருக்கு தெருக்கு
பாரு எவ்வளவு தண்ணி வருது பாரு. திருக்கல திருக்கல, சைலன்சர் குழாய் தண்ணி வடிதுங்க. ஆமா
ஓட்டெல்லாம் தண்ணிக்குள்ள அந்த வரையில போய் குடிச்சிருங்க.
இல்ல தண்ணி ஃபுல்லா வெளியே வரட்டும், நல்லா திருக்கிக்கிட்டே இரு.
ஓட்ட கிடக்கு பாருங்க.
ஆமா ஓட்ட தண்ணி ஃபுல்லா வெளியே வருது தெரியுதா? ஷோரூம்ல கூட இப்பதானே வண்டி எடுத்து ஒரு 2 மாசம் இருக்குமா?
ஆமா, ஓட்ட உள்ளுக்கு.
3 நாள் தான் இருக்குமா?
10 நாள் இருக்கும்.
10 நாள் தான் இருக்குமா? 10 நாள்லயே இங்க பாருங்க ஓட்ட விழுந்து தண்ணி வடியுதுங்க. இப்போ நம்ம வீட்டுல இருந்து சேஃபா அப்படியே கடைக்கார பார்க்க வந்துட்டோம். கடைக்காரைய பார்க்க போய்கிட்டு இருந்தோம். அப்படியே நம்ம நண்பன் வீட்டுல வந்து தண்ணி அதிகமா கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதான் வா அப்படின்னு சொல்லி கூட்டு போறான். நண்பா இப்படி தண்ணி எப்படி இருக்கு வீட்டுல?
வீட்டு ஃபுல்லா தண்ணியா இருக்கு. கரண்ட் கம்பி வேற இருக்கு. அப்பப்போ கரண்ட் கம்பி வேற தண்ணிக்குள்ள வேற விழுந்துருது. அது வேற பயமா இருக்கு. வீட்டை விட்டு வெளியே வர்றதே பயமா இருக்கு.
கரண்டை பத்தி இப்ப பிரச்சனை கிடையாது. ஏன்னா சடவுன் பண்ணி விட்டாங்க. 2-3 நாள் எங்க தூத்துக்குடியில பொறுத்தவரைக்கும் கரண்டே இல்லாம தான் நாங்க கஷ்டப்பட போறோம்.
ஆமா,
துன்பத்துல மிதக்க போறாங்க, இன்பத்துல மிதக்க மாட்டோம், துன்பத்துல மிதக்க போறோம் கொஞ்ச நாளுக்கு.
கரண்ட் இல்லாத பத்தி கூட பிரச்சனை கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ள தண்ணியா இருக்கு. இந்த 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் எல்லாத்துக்குமே சங்கடம்.
ஆமா போக முடியாது.
கடைக்கு வெளியே வர முடியல. வேணா வீட்டுக்குள்ள வந்து தண்ணியை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பா. வீட்டுக்குள்ள போறதுக்கே இப்படி இருக்கு.
போதும், இதுல இது வரைக்கும் போனாலும் தெரியாதா வீட்டுக்குள்ள எவ்வளவு ஆழம் இருக்குன்னு.
பாருங்க, இதுல பாத்ரூம் தான் பாத்ரூம். எப்படி போய் பாத்ரூம் இருக்க முடியும்?
ஒரு லைஃப் போட்டு ஒண்ணு வாங்கி போட்டுக்கோ நண்பா, ஒரு லைஃப் போட்டு வாங்கி போட்டுக்கோ, லைஃப் போட்டு.
இங்க இருந்து ஒரு ஆளும் வர மாட்டேங்கிறாங்க. வாசல் கூட இன்னும் ஒரு ஆள் வரலன்னா பாருங்க,
பாருங்க எவ்வளவு ஆழம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வீட்டுக்குள்ள போனா இன்னும் பள்ளமா தான் ஆகிட்டே போகும். இடுப்பு வரைக்கும் வந்துடும் அவன் தண்ணி ஆழம் வந்து.
கொஞ்சம் பயமா இருக்கு. கரண்ட் கம்பி வேற இருக்கு. கரண்ட் கிட்ட போட்டுட்டாங்கன்னா தண்ணி இங்க வெளியே போனா நல்லா இருக்கும். கரண்ட் வந்துட்டுனா இங்க கம்மியாயிரும்.
என்ன நண்பா சொல்றது, கரெக்டா இல்லையா?
ஆமா.
என்ன பண்ணலாம்?
சொல்லுங்க, ஒரு ஸ்பீச்சை கொடுங்க அப்படியே. உங்களுக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்கு, இப்போ என்ன சூழ்நிலையில இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஒரு
ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கும். மனநிலை சரியில்லைன்னா ஏற்கனவே தண்ணி வீட்டுக்குள்ள வந்துட்டு நேற்று ஃபுல்லா தண்ணி வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு தூரத்துல வந்து தண்ணி கிடக்கு. இவ்வளவு தூரத்துல தண்ணி இருக்கு.
ஆமா,
நேற்று வீட்டுக்குள்ள தூங்கவே முடியல, சேர்ல தான் உட்காந்து இருந்திருக்கு. ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாமே தூங்க முடியாம ரொம்ப அவதிப்பட்டிருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லாம ரொம்ப கஷ்டம். இப்போ கூட பாருங்க, மழை பெய்யறது கூட பிரச்சனை கிடையாது. வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஏரியால வந்து யாருமே பார்க்க கூட மாட்டாங்களேன்னு தான் ஒரு பெரிய வேதனையா இருக்கு.
இப்போ இவ்வளோ நேரம் மெயின் ரோட்ல கிடந்த தண்ணியில ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அந்த தண்ணி ஃபுல்லாமே இந்த உப்பளத்துல தாங்க வந்து சேருது. நம்ம சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த உப்பளம் தான் இது. இதில் ஃபுல்லாக தண்ணியாக முங்கி இந்த உப்பளமே அழிஞ்சு போச்சுங்க. தெரிய மாட்டேங்குது பாருங்க உப்பளமே. அப்படியே நம்ம உப்பள பாதை வழியாக போய்கிட்டு இருந்தோம். இங்கிட்டு வந்து ஒரு சில வீடு வந்து பள்ளமான பகுதியில் இருக்கு. இப்போ அந்த பள்ளமான பகுதியிலையுமே தண்ணியை பாருங்க எவ்வளோத்துக்குள்ளே கிடக்குன்னு. வீட்டுக்குள்ளேயே வர எப்படி ப்ரோ பழைய எப்படி
சோறு வைக்கணுமா வைக்கக்கூடாதா? எப்படி வைக்கிறது?
இங்க பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு.
தலைவர் வந்துட்டார்.
இப்ப இதுல இருந்து தாங்க அந்த கான் தண்ணி ஃபுல்லாமே இங்கன கூடி ஓடுதுங்க ரோட்டுக்கு. இப்ப நம்ம சரத்து நின்று ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சரத்துட்டே கேட்கலாம். சரத்து என்ன சரத்து பண்ணிட்டு இருக்கீங்க? மண்ணை காண்டி எழுதிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? வீடு வந்து முங்கிருச்சுங்க, தண்ணியா கிடக்காதனால வந்து இதுல உள்ள மணலை ஃபுல்லா அள்ளி இப்போ வீட்டு வாசல்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரத்து வீட்டுக்குள்ள ஃபுல்லாம தண்ணி போயிருச்சு. நல்லா கடைக்கார கிட்ட வந்துட்டோம். இப்போ மழை தூரம் நல்லா கொஞ்சம் ஸ்பீடா விழுந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி காத்து சரியான காத்து அடிக்குங்க. நீங்க பாருங்க, இந்த ரெண்டு வண்டியுமே உள்ள முங்கி போய் தான் இருக்கு. அங்க இருந்து வர்ற தண்ணியை ஃபுல்லா பாருங்க, காட்டாறு கணக்கா ஓடுது பாருங்க இந்த இடத்துல. அப்படியே கடைக்கார மணல் எல்லாத்தையுமே அரிச்சுக்கிட்டு போகுதுங்க, பாத்தீங்கன்னா தெரியும்.
ஏ உள்ள விழுந்தாலும் விழுந்த சீர் தானே. இல்ல எனக்கு விழுந்தாலும் உம்மள விழுந்த சீர் அப்படியே கொண்டே தீருமேனே.
இப்போ நம்ம அகோரி உளுந்து காட்டுவாரு பாருங்க. உளுந்து காட்டுங்கப்பா பாப்பா,
ஏ விழுந்தாலும் உள்ள கொண்டு போய் அங்க
எந்த அளவுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க மக்களே.
எடு அதெல்லாம்.
இது ஃபுல்லாமே காவா தண்ணியுமே மழை தண்ணியும் சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரெண்டு தண்ணியுமே சேர்ந்து கலந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கடற்கரையை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வள்ளங்கள் நிறைய வள்ளங்கள் அங்க நின்று கஷ்டப்பட்டுட்டு கிடக்காங்க பாருங்க.
இப்போ கடல் தண்ணி நான் நிற்கிற இடம் வரைக்கும் இருக்குங்க. இப்போ கடல் தண்ணி வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்கு. அதனால வந்து வள்ளங்கள் ஃபுல்லாமே எப்படி மேலே மணல் மேலே ஏறி நிற்குன்னு பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் வள்ளங்கள் வந்து தாந்து போய் எப்படி கிடக்குன்னு பாருங்களேன். பாருங்க, தூத்துக்குடியில தொடர்ந்து 3 நாள் பெஞ்ச மழைனால எவ்வளோ வள்ளங்கள் தாந்து தாந்து போய் கிடக்குன்னு பாருங்க. அரவாசி வல்லம் தண்ணிக்குள்ள போயிருச்சு. அரவாசி வல்லம் தாங்க மேலே இருக்கு. இப்போ அதே மாதிரி நிறைய வள்ளங்கள் அப்படி கிடக்குங்க. இங்க பாருங்க, அங்க ஒரு 2 வள்ளம் கிடக்கு, இங்க ஒரு 3 வள்ளம் கிடக்குங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க, அங்க ஒரு 2 வள்ளம் கிடக்கு. இதே மாதிரி எத்தனை வள்ளம் அங்கன கூடி கிடக்குன்னு தெரியல. அதே மாதிரி இங்கன கூடியும் நிறைய வள்ளங்களும் தாந்து தாந்து கிடக்காங்க. ஒரு தண்ணிக்குள்ள போயிருச்சு பாருங்க. பாருங்க, இந்த வள்ளத்தெல்லாம் பாருங்க. கடல் தண்ணி வந்து எவ்வளவுக்குள்ள இருந்த தண்ணி எப்படி உள்வாங்கி போய் இந்த வள்ளங்கள் ஃபுல்லா அப்படியே மேல மணல் மேல இருக்குங்க. இந்த பெரிய வள்ளம்லாம் மணல் மேல உட்காந்துருக்கு. அதே மாதிரி இங்க உள்ள வள்ளங்கள் ஃபுல்லாமே மணல் மேல தாங்க உட்காந்துருக்கு. இங்க பாருங்க, நம்ம நண்பனுடைய வள்ளத்துலயுமே தண்ணி ஏறிடுச்சு. அது ஃபுல்லாமே வந்து 3 நாளா தொடர்ந்து தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஊத்தாம போட்டோம் அப்படின்னா வள்ளம் வந்து உள்ள ஓடிருங்க. இந்த வள்ளத்தை தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கனக்குள்ளேயும் நிறைய வள்ளங்கள் வந்து தாந்து போய் கிடக்குங்க. இருங்க காட்டுறேன். இப்ப இந்த வள்ளம் பூராமே இன்ஜின் ஃபுல்லாமே முங்கி போச்சுங்க.
தண்ணி குறையதான் மணமந்து வாளியில ஊற்றிடலாம்.
அதே மாதிரி எல்லா வள்ளத்துலயுமே தண்ணி ஏறி போச்சு. இப்போ அந்த தண்ணி எல்லாத்தையுமே வெளியே எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அடமழையிலையும் 3 நாளா தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா வள்ளம் வந்து தண்ணியை ஊத்தாம விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணிக்குள்ள போயிருங்க வள்ளம் வந்து, கடல் தண்ணிக்குள்ளக்க. அதே மாதிரி கடலுமே உள்வாங்கிக்கிட்டே போகுது நம்மளுக்கு. இப்போ நடுவில் கிடக்கு பாருங்க ஊதா பெயிண்ட் வல்லம். அந்த வல்லம் ஃபுல்லா தண்ணிக்குள்ள தான் முங்கி இருக்கு. பின்னாடி உள்ள அட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஜின் ஃபுல்லா முங்கி போயிருக்குங்க. இப்போ அதோட தான் பக்கத்துல உள்ள வள்ளத்து மூலியமா அந்த தண்ணியை ஃபுல்லா உறிஞ்சு எடுக்க போறாங்க. இப்போ கனவா வள்ளங்கள்ல வந்து மண் மூட்டை ஏற்றி வச்சிருந்தாங்க கணவாய்க்கு மால் வைக்கிறக்காண்டி. இப்போ அந்த மண் மூட்டையை ஃபுல்லாத்தையுமே வெளியே எடுத்து போட்டாங்க. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக வள்ளத்துல ஏறிக்கிட்டு இருக்கு, மழை தண்ணி வந்து. இப்போ இதையும் வச்சிருந்தோம் அப்படின்னா வள்ளம் தாந்துரும். அதனால வந்து வள்ளத்தையும் எடுத்து போட்டாங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு கடற்கரை எவ்வளோ நேரம் சுற்றி காட்டியிருப்பேன். நிறைய வள்ளங்கள் தாந்து நிறைய வள்ளங்கள் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி 3 நாளாக தொடர்ந்து வள்ளத்தை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா எவ்வளோத்துக்குள்ளே ரொம்ப கஷ்டம்னு பாருங்க. ஒரு வள்ளம் வச்சா மட்டும் போதாது, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமும் பட வேண்டியிருக்கும். அப்படியே நம்ம கடற்கரையில இருந்து அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கனுக்குள்ளேயுமே நிறைய வீட்டுக்குள்ள தண்ணி ஏறி இருக்கு பாருங்க.
வீட்டுக்குள்ள தண்ணி
கடற்கரையை ஒட்டியுமே வீட்டுக்குள்ள தண்ணி ஏறி இருக்குங்க. நம்ம அண்ணனும் தண்ணியை வெளியே ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. போக போக சென்னை மிச்சமாக போயிரும் போலங்க நம்ம தூத்துக்குடியுமே. இப்போ அப்படியே கடைக்காரில இருந்து அப்படி வீட்டை பார்க்க நடந்து போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ கடற்கரையை ஒட்டி உள்ள வீடுகளையுமே நிறைய வீடுகளில் தண்ணி ஏறி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டம்தாங்க இந்த டைங்களில் வந்து தண்ணி ஏறிடுச்சு. மழை டைங்கள் வேறு, அதுவும் வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறிடுச்சுன்னா தூங்கவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு சைட்லலாம் முட்டளவுக்கு தண்ணி கிடந்துச்சு, பார்த்துருப்பீங்க. கடற்கரை ஓரத்தில் அவ்வளோத்துக்கு தண்ணி கிடையாது.
அந்த அளவுக்கு தண்ணி கிடையாது.
இப்போ அதே மாதிரி நம்மளுடைய கடற்கரையில் உள்ள மணல் ஃபுல்லாமே மண்ணரிப்பு ஏற்பட்டு இப்போ மணல் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே போயிருச்சு. கடலுமே உள்வாங்கி போயிருக்கு. கடல் மேலே நடக்கிற விஷயத்தையும் மட்டும் இல்லை, கடல் தண்ணிக்குள்ளே நடக்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியை சுற்றி என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Wind Fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். அது மூலியம் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நேராக அப்படி நேராக போவோம், அங்கே தான் கடை இருக்குது.